ஸ்ப்ரிங் வாங்கிதா.
வரும்போது வாங்கி தரேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குற யாருக்காவது ஸோ வந்து ஃபுட் வந்து நான் கரெக்டாக சாப்பிடுவேன், எனக்கு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் பிடிக்கும், இல்லை வந்து வெயிட் கரெக்டாக மெயின்டைன் பேலன்ஸ் பண்ணணும், இந்த மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா ஹாய் ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு மார்னிங்லேருந்து எடுக்க போகிற வீடியோ தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோவில் செம்ம ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்குது, என்னன்றதை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து மார்னிங் அப்படின்றதுனால ஒரு ஹெல்த்தியான டீடாக்ஸ் ட்ரிங்க்கோட இந்த வீடியோ வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, ஸோ அதை எடுத்துக்கிறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஸோ தண்ணி வந்து ஒரு 2 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். 2 பேர் குடிக்கிற அளவுக்கு இருக்கும். ஸோ அது கொஞ்சம் சூடாகிறதுக்குள்ளே இஞ்சி வந்து ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு இஞ்சி நான் எடுத்திருக்கேன். இதை நல்லா வந்து துருவி சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம நசுக்கி சேர்க்குறத விட துருவி சேர்த்திங்கன்னா இன்னும் அதில் இருக்கிற அந்த இஞ்சியோட சாறு வந்து அதில் இறங்கும். ஆனால் இது ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு பச்சை மஞ்சள் இருக்கு இல்லையா, அந்த மஞ்சள் வந்து எடுத்திருக்கேன். ஸோ பச்சை மஞ்சளை வந்து அதில் கட் பண்ணிவிட்டு அதையும் துருவி அதோட நம்ம துருவி வச்சிருந்த இஞ்சியும் சேர்த்துக்க போகிறோம். இந்த இஞ்சி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வரும். ஸோ ஒரு கப்புக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு நான் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி ஆட் பண்ணி இது நல்லா வந்து கொதிக்கட்டும். ஸோ கொதிச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணி மூடி வச்சிடலாம். அது அண்ட் சூடோட லெமன் வந்து இதில் பிழியக்கூடாது. அதனால் கம்ப்ளீட்டாக ஓரளவுக்கு அந்த ஹீட்லாம் போய் நல்லா ஒரு வார்மாக இருக்கும்போது நம்ம லெமன் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம லெமன் கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கலாம். ஸோ ஒரு ஹாஃப் லெமன் போதும், நல்லா பெருசாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி சூடு கொஞ்சம் ஆறட்டும், அதுக்காக தான் இந்த பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். அண்ட் வந்து சூடு ஆறுனதும் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி டீடாக்ஸ் ட்ரிங்க் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நான் ஒவ்வொன்றா vlogல ஆட் பண்ணுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்று இதுதான். அண்ட் அடுத்து குக்கும்பர் ஆட் பண்ணுறதுலாம் இருக்குது, நான் சொல்கிறேன். இது நம்ம எடுத்துக்கிறதுனால இது வந்து வாரத்துக்கு ஒரு 2 தடவையோ இல்லை 3 தடவையோ எடுத்துக்கலாம். இந்த ட்ரிங்க் எஸ்பெஷலி வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ கொஞ்சம் வந்து நான் கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் பண்ணணும், இல்லை நான் எக்ஸசைஸ்லாம் பண்ணுறேன் அண்ட் கொஞ்சம் டயட்லாம் மெயின்டைன் பண்ணுறேன், இன்னும் ஒரு பெட்டர் ரிசல்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ இந்த ட்ரிங்க் ட்ரை பண்ணலாம். மோஸ்ட் ஆஃப் ரெடி பண்ணுற எல்லா ட்ரிங்க்கும் பார்த்தீங்கன்னா டீடாக்ஸ் ட்ரிங்க் வந்து சஹைக்காக தான் இருக்கும். நான் உங்களுக்கு தான் ரெடி பண்ணி கொடுப்பேன். ஸோ நான் இந்த மாதிரி அக்கேஷ்னலாக சம்டைம்ஸ் எடுத்துப்பேன். ஓகே ஃபைன், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதை குடிச்சிட்டு அதை நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே, குடிச்சாச்சு. ஸோ ஸ்பெஷல் டேயில் ஒரு ஸ்கின் கேர் ருட்டீன் இல்லைனா எப்படி? ஸோ வந்து டைம் இல்லை. ஸோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து அந்த ஸ்கின் கேரை முடிச்சுட்டு கிளம்பலாம்.
அண்ட் ஸ்கின் கேர் ஒன்று பார்க்க போகிறோம். அதில் நான் ஆட் பண்ணுற இந்த பவுடர் வந்து நான் அமேசானில் வாங்கினேங்க. ஸோ வந்து காதி பிராண்ட், எஸ்பெஷலி எனக்கு காதி பிராண்டில் எல்லா பியூட்டி ப்ராடக்ட்டுமே ரொம்ப பிடிக்கும். எதுவுமே நல்லா வந்து ஒரு ஹார்ஷான அந்த ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்ஸ்லாம் எதுவும் இருக்காது. அவ்வளோ மைல்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். பட் ரிசல்ட்டு கொஞ்சம் ரேராக கிடைக்கும். பட் இந்த ப்ராடக்ட் வந்து நான் யூஸ் பண்ண ஃபர்ஸ்ட்லேயே எனக்கு ரிசல்ட் நல்லா கிடச்சிது. எக்ஸ்பைரியும் ரொம்ப ஜாஸ்திங்க, 2 இயர்ஸ்க்கு மேலேயே இருக்குது, 3 இயர்ஸ் இருக்குது அதில் எக்ஸ்பைரி கொடுத்துருக்காங்க.
Okay fine. இதில் வந்து ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு நான் ஃபேஸ் அண்ட் நெக் அப்ளை பண்ண போகிறோம். ஆக்சுவலி இது வந்து நம்ம போட்டோம்னா இன்ஸ்டண்ட்டாகவே நம்மளோட ஸ்கின்ல வந்து திடீர்னு ஒரு நல்ல ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும். ஸோ காதி பிராண்டில், ஸோ காதி நேச்சரில் நான் யூஸ் பண்ணி எனக்கு உடனே ரிசல்ட்டு கிடைச்ச பியூட்டி ப்ராடக்ட்டில் இதுவும் ஒன்று. ஸோ ஜஸ்ட் ஃபேஸ் பேக் மாதிரி தான் இது. நீங்கள் நார்மல் வாட்டர் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா இந்த மாதிரி ரோஸ் வாட்டர் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், அப்ளை பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுவே காஞ்சி உதிர ஆரம்பிச்சிடும். அவ்வளோ லைட் வெயிட்டாக இருக்கும், நல்லா ஹெவியாலாம் இருக்காது. நமக்கு டைமும் அதிகமாக எடுத்துக்காது. மேபி நம்ம ஏதாவது வெளியில் போகிறோம், ரொம்ப டல்லாக இருக்குன்னா இதை அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிட்டு போனால் நல்ல ஒரு பிரைட்னஸ் இருக்குங்க. இது வந்து நான் ஒரு vlogல ஆட் பண்ணியிருப்பேன். நான் லிங்க், ப்ராடக்டோட லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மேபி யாருக்காவது வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கலாம். அண்ட் இதை வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அண்ட் அப்ளை பண்ணியாச்சு. பார்க்க கொஞ்சம் வந்து பயங்கரமாக இருக்குது. காயட்டும், கொஞ்ச நேரத்துலேயே நல்லா காஞ்சிரும். வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்ல பிரைட்டாக, எனக்கு வீடியோவுக்கு அந்தளவுக்கு தெரியுதான்னு தெரியல, பட் நேராக பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கு.
ஸோ இந்த வீடியோ பார்க்குற யாருக்காவது ஸோ வந்து ஃபுட் வந்து நான் கரெக்டாக சாப்பிடுவேன், எனக்கு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் பிடிக்கும், இல்லை வந்து வெயிட் கரெக்டாக மெயின்டைன் பேலன்ஸ் பண்ணணும், இந்த மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா ஸோ நிறைய வந்து குட்டி குட்டி ரெசிபி ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் போட்டிருப்பேன். ஸோ ஃபஸ்ட்டு வீடியோனே சொல்லி போட்டிருப்பேன், அதோட லிங்க் வந்து கொடுக்குறேன். ஸோ இப்போவும் அந்த மாதிரி ஒரு குட்டி பவுல் தான், பட் அந்த பவுல் ஃபுல்லாக அவ்வளோ ஒரு ஹெல்த்தி ப்ரோட்டீன் சேர்ந்த மாதிரி இருக்க போது இந்த மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஹோல் டே அவ்வளோ வந்து நமக்கு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ஸோ நான் ரெடி பண்ண போகிறேன், எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து வீடியோ 2. ஸோ அதை முடிச்சுட்டு அடுத்து நம்ம வந்து வீடியோவை அப்படியே கண்டினியூ பண்ணலாம்.
ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், மார்னிங் நம்ம எடுத்துருக்கிற பிரேக்ஃபாஸ்ட் வந்து அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு நினப்பேன். இந்த மாதிரி செலக்டடாக சிலது ரெடி பண்ணி நான் எடுத்துப்பேன். அதே மாதிரி வீடியோலையும் வந்து காட்டுவேன். பட் வீட்டில் எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நம்ம மார்னிங் நார்மலான அந்த இட்லி, சாம்பார், சுண்டல் இந்த மாதிரி இருந்தால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தாச்சு. நான் ரெடி பண்ண போகிற டயட் ஃபுட்டு உங்களோட ஆட் பண்ணிக்க போகிறேன். நான் ஒரு கப் அளவுக்கு ப்ராக்கோலி எடுத்திருக்கேன். அது ஜஸ்ட் ஹாட் வாட்டரில் சால்ட் ஆட் பண்ணி நீங்கள் ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் விட்டுட்டு அதை எடுத்தால் போதும். அது நல்லா குக் ஆகணும் அப்படின்ட்டுலாம் இல்லை. அதே மாதிரி சுண்டலும் வந்து நான் வீட்டில் எல்லாருக்கும் ரெடி பண்ணேன். அதில் ஒரு 2 கரண்டி அளவுக்கு சுண்டல் போட்டிருக்கேன். ஸோ அதில் வந்து மசாலா ஜஸ்ட் ஒன்றும் இல்லைங்க, மல்லி, கருவேப்பிலை அது எல்லாமே தாளிச்சிருப்பாங்க, மிளகெல்லாம் போட்டு அந்த சுண்டலும் ஆட் பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ண இஞ்சி அண்ட் மீடியம் சைஸ் ஒரு சின்ன வெங்காயம் அண்ட் வந்து ஒரு ஹாஃப் தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். சேர்த்துட்டு அண்ட் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் வந்து ஆட் பண்ணுறேன். இந்த எள் நான் வந்து சாலட்காகவே ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எள் லைட்டாக வறுத்துட்டு எடுத்து வச்சோன்னா அவ்வளோ வாசனையாக இருக்கும். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள் ஆட் பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு அண்ட் பெப்பரும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம் நமக்கு தேவையான அளவுக்கு. சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி
ஆல்ரெடி சுண்டலில் சால்ட் இருக்கும். ஸோ ஜஸ்ட் தேவையான அளவுக்கு மட்டும்.
Finally
and cut பண்ணி வச்சுருந்த ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக லெமன் சேர்த்துக்கலாம்.
கொரியாண்டர்.
ஸோ லெமன் வேண்டான்னு நினைக்கிறவங்க நல்லா ஒரு திக்கான கர்டு இருந்துச்சுன்னா கர்ட் ஆட் பண்ணிக்கலாம். பட் லெமன் ஆட் பண்ணாலும் ஓகே தான். இப்போது சேர்த்துட்டு ஈவனாக மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். பட் நம்ம இந்த சாலட் மட்டும் சாப்பிட போகிறதில்ல, இதோட அடிஷ்னலாக ஒரு க்ரீன் டீயும் சேர்த்து தான் நம்ம சாப்பிட போகிறோம். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஒரே மாதிரி இல்லாமல் ஒரு ஆஃப்டர் 30-35 அப்புறம் ஸோ நம்மளோட ஹெல்த்து கொஞ்சம் நம்ம கவனிச்சாதான் நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள நல்லா குழந்தைங்க எல்லாரையுமே பார்த்துக்க முடியும். ஸோ அதை நான் ரொம்ப லேட்டாக வந்து ரியலைஸ் பண்ணி கொஞ்சம் இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிறேன். பட் இப்போ நான் அவ்வளோ நல்லா ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுறேன். ஸோ அதெல்லாம் தான் நான் வீடியோவில் ஆட் பண்ணுறேன். இப்போது க்ரீன் டீயும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பேக் வாங்கி வச்சுருக்காங்க. நான் அமேசானில் தான் வாங்கினேன். ஜஸ்ட் ஆஃபரில் இருக்கும்போது நான் வாங்கி வச்சுட்டேன். 150 பேக் இருக்கும் அதில். தினமுமே இதை நான் ஒவ்வொன்றும் எடுத்துப்பேன். ஸோ இப்போவும் சாலடோடு சேர்த்து இந்த க்ரீன் டீ எடுத்துக்க போகிறோம். இந்த க்ரீன் டீலேயே நிறைய வெரைட்டி சூப்பர் சூப்பராக இருக்குங்க. சாயெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்க ஆர்டர் போடுறதே நல்லாயிருக்கும். எனக்கு இந்த ஃப்ளேவர் பிடிக்கும், அதனால் நான் இதே வாங்கி வச்சுருக்கேன். என்னோடய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாலட் அண்ட் வந்து க்ரீன் டீ ரெடி. சாப்பிட்டுட்டு அடுத்து நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்டார்டிங்லேயே ஸ்பெஷலான டே அப்படின்னா, ஆனால் ஒன்றுமே சொல்லவே இல்லையேம்மா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி இந்த vlog add பண்ணுறது நான் வந்து எங்களோட ஆனிவர்சரி டே அன்னைக்கு நான் எடுத்த வீடியோ தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். லன்ச் வந்து வெளியில் வந்தோம். பிரணவ் குட்டிக்கு ஃபேவரட் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் அண்ட் வந்து கோபி மஞ்சூரியன். அவனுக்கு அவ்வளோ பிடிக்கும் இந்த காம்பினேஷன். ஸோ அவனுக்கு ஃபஸ்ட்டு வாங்கி கொடுத்தாச்சு. சாய் எங்கே வந்தாலும் பார்த்தீங்கன்னா மீல்ஸ் தான் சாப்பிடுவாங்க, வெரைட்டி ரைஸ்லாம் எதுவும் வாங்க மாட்டாங்க. ஸோ அவங்க பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் மீல்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ நானும் அது ரைஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. அப்பா அம்மா வந்து வரணும், அவங்களோட ஈவினிங் வெளியில் போயிட்டு மறுபடியும் நைட்டு டின்னர் வந்து வெளியில். ஸோ நாங்கள் ஒரு பெரிய பிளான் வந்து பண்ணி வச்சுருக்கோம். அதனால் இங்கே தாம்பரமுக்கு ஒரு குட்டி ஷாப்பிங்காக வந்தோம். வந்துட்டு இங்கே பக்கத்தில் சாப்பிட்டுட்டு அண்ட் பிரணவ் குட்டிக்கு பிடிச்ச ஒரு ஐஸ்கிரீமையும் வாங்கி கொடுத்துட்டு அண்ட் இங்கே வந்து வெளியில் கொஞ்சம் மெட்டி அண்ட் வந்து கொஞ்சம் திங்ஸ், ஒரு விளக்கு, இந்த மாதிரி சின்ன சின்ன பொருளாக எனக்கு வேணும்னு சொல்லி நான் நோட் பண்ணி வச்சுருந்தேன். அது எல்லாமே வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பியாச்சு. ஸோ மோஸ்ட்லி மெட்டி பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போடுவேன், இல்லைனா என் காலுக்கு அது நிற்கவே நிற்காது. பட் இந்த தடவை வந்து கரெக்டான ஒரு சைஸில் வாங்கணும்னு சொல்லிட்டு, இன்னொன்று நான் அந்த கலர் ஆட் பண்ணது நான் போட்டதே கிடையாது.
ஸோ அந்த கலர் பண்ணது ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக ஜஸ்ட் நான் அந்த மாதிரி ஒன்று வாங்கிக்கிட்டேன். அண்ட் வாங்கிட்டு கிளம்பியாச்சுங்க. அதுக்கப்புறம் அண்ட் வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்பா அம்மாவோட நாங்கள் எல்லோரும் சேர்ந்து பக்கத்தில் கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஸோ எங்களோட ஃபேவரட் முருகன் கோவில் வந்து குன்றத்தூர் கோவில். அதனால் எல்லோரும் அங்கேயே போகலான்ட்டு ரெடி ஆகிட்டோம். ஆக்சுவலாக வந்து நாங்கள் சுவாமிகிட்ட ப்ரே பண்ணியிருந்தோம். அப்பா வந்து நார்மலாக அவங்க படி ஏறி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட வேண்டுதல் வந்து இவ்வளோ சீக்கிரமாக நிறைவேறும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அதனால் கீழே பார்க் பண்ணிவிட்டு அப்பாவே நான் மேலே வரேன், நடந்து வரேன் அப்படின்ட்டாங்க. சரின்னு கீழே வந்து பார்க் பண்ணிவிட்டு நான் அப்பா அம்மா எல்லாருமே படி ஏறி தான் வந்து போனோம். ஸோ எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பார்க்கும்போது. ஸோ நம்மளோட ஒரு வேண்டுதல் வந்து நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பக்கத்துலேயே ஒரு பெருமாள் கோவில் வந்து கும்பாபிஷேகம்க்கு எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் போயிட்டு இருந்தது. பயங்கர கூட்டங்க, ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. மண்டே சொல்லியிருந்தாங்க கண்டிப்பாக முடிஞ்சால் வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே தான் வந்தோம். ஏன்னா நாங்கள் ஃபேமிலியாக எப்போதும் அடிக்கடி சேர்ந்து வர கோவில் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிறதுனால குன்றத்தூர் வருவோம், கந்தாசிரமம் போவோம். ஸோ கந்தாசிரமம் படி கிடையாது, நார்மலாக போகிற மாதிரி இருக்கும். பட் இங்கே வந்து ஸ்டெப்ஸ் கொஞ்சம் ஏறுற மாதிரி இருக்கும். அதனால் அப்பா அந்த தடவை நான் ஏறி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட சேர்ந்து வந்தாங்க. அதை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப ஹாப்பியான விஷயம் தான் ஆக்சுவலாக நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன்னு நினைக்கிறேன் இந்த டேயில். ஃபைன். அங்கேயும் வந்து நிறைய குட்டி குட்டி அந்த கிளாஸ் வளையல்லாம் இருந்துச்சு. ஸோ மோஸ்ட்லி வந்து நான் கிளாஸ் வளையல் பிரணவு இருக்கிறதுனால போட மாட்டேன். பட் இந்த தடவை எனக்கு பிடிச்சிருந்தது. அதனால் ஒரு கோல்டன் கலர் இருக்கிற ஒரு செட்டு மட்டும், அண்ட் இங்கே கொஞ்சம் கலர் கலராக இருந்துச்சு இல்லையா, அதையும் வாங்கிட்டு கிளம்பிட்டேன். நான் என்ன வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ என்னோட ஒரு ஸ்பெஷல் டே ரொட்டீன் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க இந்த vlog. And வந்து இந்த ரெசிபி உங்களுக்கு வேணும்னா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான vlog கூட உங்களை மீட் பண்ணுறேன். Bye bye friends, thanks for வாட்சிங். அந்த பியூட்டி ப்ராடக்ட் அண்ட் வந்து நான் ஃபர்ஸ்ட்டு சொன்ன மாதிரி என்னோடய ஃபர்ஸ்ட் அந்த ரெசிபி வீடியோ இது எல்லாமே நான் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். பாய், thanks for வாட்சிங்.